ஹாய் வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் பாதி நாள் முடியல முடியலன்னு ஓடிடுதுங்க. இந்த கல்ஃப் வந்ததுலேருந்து இப்படி தான் இருக்குது. எல்லாருமே இப்படி தான் இருக்காங்களா, இல்லை நான் தான் அப்படி இருக்கேனான்னு தெரில. மேபி ஆக்டிவாக இருக்கேன், இதுக்கு மேலே எப்படி ஆக்டிவாக இருக்கான்னு தெரில. ஓகே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். மனசில் ஆசைலாம் இருக்குங்க, ஆக்டிவாக எப்போவுமே இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் ஹெல்த் வைஸாக கோஆப்ரேட் பண்ணவே மாட்டேங்குது. என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க நான் முடியலன்னு சொல்லிட்டு சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. ஆக்சுவலாக எனக்கு ஹோட்டல் சாப்பாடெலாம் அவ்வளோ லைக் பண்ணவே மாட்டேன். ஆனால் அவங்க அன்பாக பாசமாக கொடுத்து விடும்போது அது நம்மளுக்கு முடியாதப்போ சாப்பிடும்போது இன்னும் ஹெல்த்தியாக இருக்குது. ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டா இவ்வளோ இஷ்டப்படாது. அவங்க ரசம், சிக்கன் கிரேவி, கருணக்கிழங்கு அந்த இதெல்லாம் மசியல் பண்ணியிருந்தாங்க. செமையாக இருந்துச்சுங்க. உண்மையிலேயே thanks சொல்லணும் அவங்களுக்கு. அப்புறங்க மறுநாள் என்ன தான் நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தாலும் இந்த பசங்க வீட்டு நம்மளுக்கும் முடியல. வீக்கெண்ட் ஆனாலே ஆனால் வெளில சாப்பிடணுன்றாங்க. எப்போவுமே வழக்கம் போல் இந்த சிக்கன் கடையில் போய் கிரில் சிக்கன் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வாங்கலான்னு போனோங்க. அவங்க ஐயோப்பா 1 hour 2 ஹவர்னு வெயிட் பண்ண வச்சு, ஏண்டா சாமி அதுக்குள்ளே ஒரு சிக்கனை வாங்கி எத்தனையோ சமைச்சிருக்கலாம், என்னென்னவோ பண்ணியிருக்கலாம், தேவையில்லாமல் போய் நின்றுட்டு ஐயோன்னு ஆயிடுச்சு எனக்கு. எப்படி தான் இந்த ஹோட்டலில் சாப்பிட்றத விட அந்த வெயிட்டிங் டைம் இருக்கே, அதெல்லாம் எப்படி தான் சகிச்சு ஒவ்வொருத்தரும் சில பேர் கண்டினியூவாலாம் ஹோட்டலில் போய் சாப்பிட்றாங்கன்னு தெரியல. கிரேட் தான் உண்மையிலே, அவங்களெல்லாம் பாராட்டி ஆகணும்.
இதெல்லாம் ஓபன் பண்ண.
இந்தா இந்தா.
ஆமா, நான் யூஸ் அண்ட் த்ரோ தான். இது என்னது? வடை தீந்து போச்சு.
பிரியாணி, சிக்கன் குழம்பு, இட்லி, ஆனா சப்பாத்தி.
அங்கேயும் ஆஃபர் வாங்கி வச்சுக்கிட்டு அங்கேயும் ஒரு சேலரி வாங்கி வச்சுக்கிட்டு.
ஏய், பயங்கர வெளிச்சமா இருக்கீங்க எல்லாரும். இந்த மேனகா.
ஏய், நான் கேப் போட்டிருக்கேன்.
வரக்கூடாது.
என்ன தான் இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு ஒன் டே போய் வீக்கெண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணாதாங்க அடுத்த வீக் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ஒரு மாதிரி ரொட்டீனாக ஓட்ட முடியுது. அது முடிஞ்சதுக்கப்புறம் சாட்டர்டே என் தம்பி வந்தாங்க. மேரேஜ் முடிஞ்சு 3 months leave enjoy பண்ணிவிட்டு ஒரு வழியாக வந்தாங்க. அவனுக்கு ஊர்லேருந்து இந்தியாவிலேருந்து வரோம் அப்படின்னு எனக்குமே பயங்கரமாக இருக்கும். அந்த ஹோம் சிக்குன்றது ரொம்ப ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஆமாம், அது அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி அந்த இயற்கையாக அப்படி வாழ்கிற லைஃப் ஸ்டைலை விட்டு நம்ம இங்கே வரமே திரும்ப அப்படின்ற ஒரு ஏமாற்றம் அவனுக்கு அதிகமாக இருந்தது. ரொம்ப வெக்ஸ் ஆகி ரொம்ப நேரம் நாங்கள் போய் உள்ளே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அவன் லக்கேஜ் வர லேட் ஆயிடுச்சுன்னு ரொம்ப நேரம் ஆச்சு வர்றதுக்கு. அப்புறம் அவன் ஊர்லேருந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் அவன் வந்துட்டான்.
எவ்வளோ நேரமா இவங்க வருவாங்க?
ம். வா, முடியல.
இது என்னடி கொடுமையாக இருக்குது.
ஆமா, ஃபோன் எவ்வளோ நேரம் மம்மி?
செக்கிங் எதுவும் போய் வரானான்னு பார்க்குறோம்.
ஆ, நான் பொய் சொல்லாதீங்க. எத்தனையோ ஃப்ளைட்லாம் வரல தானே?
அந்த ஃப்ளைட் வந்துருச்சுட்டு வேறு வேறு ஃப்ளைட்டே வந்துருச்சு. இவன் ஏன் வரல?
எத்தனை ஃப்ளைட்டு?
அங்கிட்டு போயிட்டேன். வா வா வா.